இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 19வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். கடுங்கோபி ஆக்கணைக்குள்ளாவான், நீ அவனை தப்புவித்தால் திரும்பவும் தப்புவிக்க வேண்டியதாய் வரும் என்று சொல்லி வாசிக்கிறோம். கடும் கோபி என்று சொன்னால் இதற்கு வேறு பதங்களும் வேதாகமத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முற்கோபி என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம், கோபக்காரன் என்று சொல்லி வாசிக்கிறோம், கோபக்காரி என்று சொல்லி வாசிக்கிறோம். கோபம் என்பது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடுதான். அநேக உணர்ச்சிகள் உண்டு. துக்கம் உண்டு, கண்ணீர் உண்டு, சந்தோஷம் உண்டு, அதே போல ஒரு கோபமும் உண்டு. கோபம் ஒரு உணர்ச்சியாயிருந்தாலும் அதை நாம் கட்டுப்பாட்டிற்குள்ளே வைத்திருக்க வேண்டும். எல்லா உணர்ச்சிகளையும் நாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துதான் ஆக வேண்டும். அதை சரியான காரியத்திற்காக, நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். தேவன் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். ஆனால் கடுங்கோபி என்பவன், கோபக்காரன் என்பவன் அதை கட்டுப்படுத்த அறியாதவன் அல்லது கட்டுப்படுத்த மறுப்பவனாக இருக்கிறான். அந்த உணர்ச்சியை மதியீனமாய் அழிவுக்கு நேராக பயன்படுத்துகிறவனுமாய் அவன் இருக்கிறான். அவனை முற்கோபி என்று சொல்லி வேதம் சொல்கிறதே, எடுத்தவுடனே எதையும் யோசிக்காமல் உடனடியாய் கோபப்படுகிறவனாக அவன் காணப்படுகிறான். கோபக்காரன், கோபக்காரி என்று சொல்லும் பொழுது அவனுடைய குணமே அப்படி மாறிவிட்டது என்பதை தான் வேதம் சொல்கிறது. அவன் மனிதனாக அல்ல, கோபக்காரனாக சித்தரிக்கப்படுகிறான். காரணம், அவனுடைய உணர்ச்சிகளை கோபம் மேற்கொண்டதாக இருக்கிறது. அவன் கோபத்தை மேற்கொள்ள வேண்டும், ஆனால் கோபமோ அவனை மேற்கொண்டு விட்டது. அதனால்தான் வேதம் அவனை கோபக்காரன், கோபக்காரி என்று சொல்லி சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவன் அந்த கோபத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய தேவனிடத்திலும் கோபம் உண்டு. ஆனால் அதே வேளையில் அவர் நீடிய பொறுமையுள்ளவர் என்பதை வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அவர் கோபமுள்ளவராக மட்டும் இருந்திருப்பாரானால் நானும் நீங்களும் என்றைக்கோ அழிந்து போயிருப்போம். அவர் தம்முடைய பிள்ளைகளிடத்திலே கோபப்படுகிறார் என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆனால் கோபத்திலே அவர் யாரையும் தண்டியாமல் மட்டாய் தண்டிக்கிறவர் என்றும் வேதம் சொல்கிறது. அவர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையிலே பாவத்தை கண்டு உடனடியாய் கோபப்படுகிறவராய் இல்லாமல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். பாவம் பெருகும் பொழுது அவருடைய கிருபைதான் பெருகுகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதுவரைக்கும் தேவனுடைய கோபத்தை இந்த உலகம் பார்த்ததில்லை. ஆனால் அவருடைய நியாய தீர்ப்பின் நாளிலே இந்த உலகமானது அவருடைய கோபத்தை பார்க்கத்தான் போகிறது. பரிசுத்த வேதாகமம் எனக்கும் உங்களுக்கும் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், எபேசியர் 4வது அதிகாரம் 26வது வசனம், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னதாக உங்கள் கோபம் தணிய கடவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோபம் கொள்ள வேண்டாம் என்று கூட வேதம் சொல்லவில்லை. நீங்கள் கோபம் கொண்டாலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடங்களிலே நாம் கோபத்தை காட்டிதான் ஆக வேண்டும். விசேஷமாக பாவத்திற்கு, அக்கிரமத்துக்கு எதிராக நம்முடைய கோபம் வெளிப்பட வேண்டும். ஆனால் வெளிப்படுத்தும் பொழுதும் அந்த கோபம் நமக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது கோபப்பட வேண்டும். ஆனால் கட்டுப்பாடு மிஞ்சின கோபமாக அது இருக்கக்கூடாது. நிதானமாக நம்முடைய புத்தியை சரியாக பயன்படுத்தி கோபப்பட வேண்டும். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அது மட்டுமல்ல, கோபத்தை நமக்குள்ளே வைத்திருக்க கூடாது என்றும் இந்த வசனம் சொல்கிறது. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னே உங்கள் எரிச்சல் தணிய கடவுது என்று சொல்லுகிறார். எரிச்சலையும் கோபத்தையும் உள்ளத்திலே வைத்திருப்போமானால், காயின் செய்தது போல சொந்த சகோதரனை கொலை செய்தானே, அந்த நிலைமைக்கு நானும் நீங்களும் போய் சேருவோம். கணவன் மனைவியும், மனைவி கணவனையும், பெற்றோர் பிள்ளைகளையும் சிறிய கோபத்தினாலே சக மனிதனையும் கொலை செய்து விடுகிறானே. காரணம் என்னவென்று சொன்னால், கட்டுப்படுத்த முடியாத கோபமாக இருக்கிறது. நீதிமொழியில் 19வது அதிகாரம் 19ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, கடுங்கோபி ஆக்கினைக்குள்ளாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக்கினைக்குள்ளாவான் என்று சொல்லும் பொழுது தேவன் அவனை தண்டிப்பார் என்பதை தான் அந்த வசனம் சொல்லுகிறதா என்று சொன்னால், அதுவும் உள்ளடங்கியதா இருக்கிறது. ஆனால் அவனுடைய கோபமே அவனை ஆக்கினைக்குட்படுத்தும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். கோபமே நம்மை அழித்துவிடும். எத்தனையோ நல்ல நபர்கள், படித்தவர்கள், கெட்டிக்காரர்கள் தங்கள் கோபத்தினாலே தங்கள் வாழ்க்கை முழுவதையும் கெடுத்து கொண்டவர்கள் உண்டு. சிறைச்சாலையிலே தங்கள் நாட்களை செலவழிப்பவர்கள் உண்டு. காரணம் என்ன? அவருடைய கோபங்கள் கட்டுப்படுத்தப்படவில்லை. அந்த கோபம் அவர்களை ஆக்கினைக்குள்ளாக்கியது. நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிறேன். முற்கோபி மதிக்கேட்டை செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோபக்காரன் மதிகேடான காரியத்தை செய்வான். காரணம், அவனுடைய புத்தி அங்கே வேலை செய்வதில்லை. அதே 14வது அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்க பண்ணுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். சாந்தமுள்ளவன் மகா புத்திமானா, ஆனால் முற்கோபியோ தன்னுடைய புத்தியீனத்தை விளங்க பண்ணுவான். அவன் எவ்வளவு மதியீனன் புத்தியீனன் என்பதை பின்னதாக அவனே நினைத்து வருந்துகிற நிலைமை ஏற்படும். ஒரே ஒரு கோபத்தினாலே செய்யக்கூடாததை செய்து பின்பு வருத்தப்படுகிற மனிதர்கள் உண்டு. பிரியமானவர்களே, கோபம் தேவன் கொடுத்த ஒரு உணர்வுதான். ஆனால் அதை சரியாக கையாள பழக வேண்டும். அதை தான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. 15வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறவனாக இருக்கிறான். அவனாலே அநேக சண்டைகள் உருவாகுகிறது என்பதுதான் வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. 20வது அதிகாரம் 2வது வசனத்தை பாருங்கள். ராஜாவின் உருக்குதல் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம். அவனை கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோபத்தை கிளப்புகிறவன் தனக்கே துரோகம் செய்கிறவனாயிருக்கிறான், தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறவனாயிருக்கிறானாம். 22வது அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிப்போமானால், கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே என்று சொல்லி வேதம் தெளிவாக நம்மை எச்சரிக்கிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கோபம் உக்கிரமுள்ளது, அது நம்மை அழித்துவிடும். அதை நாம் ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அநேகர் கோபத்தை தங்களுக்கு அரணாக பயன்படுத்துகிறார்கள். மற்றவர்களிடத்திலிருந்து தங்களை பாதுகாப்பதற்காக பயன்படுத்துகிறார்கள். மற்றவர்கள் தங்களை கண்டிக்காதபடிக்கு கோபத்தின் மூலமாக அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறார்கள். மற்றவர்களை அடக்குவதற்காக பயன்படுத்துகிறார்கள். அது நல்லது என்று நினைக்கிறார்கள். ஆனால் கோபம் மிகவும் ஆபத்தானது. அது உறவுகளை எல்லாம் கெடுத்துவிடும். சமுதாயத்திலே நம்முடைய பெயரை கெடுத்துவிடும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு பயங்கரமானதுதான் கோபம். அதை நாம் சரியாக கையாள வேண்டும். இந்த இடத்திலே ஆக்கினைக்கு தப்பான் என்று இந்த வசனம் சொல்லுகிறதே, தேவனிடத்திலிருந்தும் அவன் ஆக்கினை அடைவான். காரணம் என்னவென்று சொன்னால், தேவன் தன்னிடத்திலே சில நன்மைக்காய் கொடுத்த அந்த உணர்வை அதை நன்மைக்காக பயன்படுத்தாததினாலே, அதனாலே அவன் செய்த தீமைகளின் நிமித்தமாக தேவன் அவனை தண்டிப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. தேவனுடைய ஆலோசனை என்னவாயிருக்கிறது இந்த வசனத்திலே? கடுங்கோபி ஆக்கினைக்குள்ளாவான், நீ அவனை தப்புவித்தால் திரும்பவும் தப்புவிக்க வேண்டியதாய் வரும் என்று சொல்லி அந்த வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது. 22வது அதிகாரம் 24ஆம் வசனத்திலே கோபக்காரனுக்கு தோழனாகாதே என்று சொல்கிறார். இந்த இடத்திலே கோபக்காரனுக்கு உதவி செய்யாதே. அவனுக்கு ஆக்கினை வரும் பொழுது, அவன் பிரச்சனையிலே சிக்கிக் கொள்ளும் பொழுது, அவன் தன் மேலே வழக்குகளை கொண்டு வரும் பொழுது நீ அவனை விடுவிக்காதே.
அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவனுடைய கோபத்தின் விளைவை அவன் அனுபவிக்கட்டும். ஒருவேளை அவன் அனுபவிக்கும் பொழுது மனம் திரும்ப வாய்ப்புண்டு. இனிமேல் அவன் கோபப்படாமல் இருப்பதற்கு அவனுக்கு வாய்ப்புண்டு. தோழனாகாதே என்று சொல்லும் பொழுதும் இதனாலே உறவுகளை அவன் இழக்கும் பொழுது அவன் உணர்த்தப்படுவான். அதனாலே தன் கோபத்தை விட்டு திரும்ப அவனுக்கு வாய்ப்புண்டு. அதை தான் ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறார். அவனுக்கு தோழனாகாதே, அவனை தப்புவியாதே. நீ தப்புவிப்பாயானால் அவன் திருந்த மாட்டான், தன் கோபத்தை விட்டொழிக்க மாட்டான். பதிலாக யாரோ தங்களை தப்புவிக்கிறதுனாலே உணர்வில்லாமல் மறுபடியும் மறுபடியுமாக அதே பிரச்சனையிலே சிக்குவான். நீ மறுபடியும் தப்புவிக்க வேண்டியதாகும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. மிக முக்கியமான ஆலோசனை பிரியமானவர்களே. சத்ருவை நேசி என்று சொன்ன இதே வேதாகமம் நம்மை பார்த்து சொல்லுகிறது, கோபக்காரனுக்கு தோழனாகாதே. எத்தனையோ நல்ல பிள்ளைகள் கோபக்காரர்களோடு கூட நண்பர்களாய் இருந்ததினாலே இன்னைக்கு அநேக பிரச்சனையிலே சிக்கிக் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கோபக்காரனை விட்டு விலகி வாழ வேண்டும். கோபக்காரனுக்கு உதவி செய்யாதே என்றும் வேதம் சொல்கிறது. இதேனுடைய ஆலோசனையா எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே கோபத்தை குறித்து எச்சரிக்கையாயிருந்து கோபத்தை சரியாக கட்டுப்படுத்தி நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து அதை நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே கோபக்காரனோடு கூட நாம் பழகும் பொழுது ஜாக்கிரதையாக எங்கே விலகி வாழ வேண்டுமோ அங்கே நாம் விலகி வாழ வேண்டும். அப்படி நம்மை காத்துக்கொள்வோம். இந்த வசனத்தை ஜாக்கிரதையாக நம்முடைய வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்துவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.